விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நாம் தமிழரின் வெற்றி சின்னமாகிய மைக் சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சீமானின் அருமை தம்பி, அருமை சகோதரர் களஞ்சியம் அவர்களுக்கு நீங்கள் மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக இந்த இடத்திலே நிற்கிறோம். Naam Tamilar என்பது ஒரு மாற்றத்துக்கான அரசியல். அரசியலிலே ஒரு தூய்மை, ஒரு நேர்மை, நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பேசிக்கொண்டே இருக்கிறோம். அரசியல் சாக்கடை, அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பேசுகிறோம். ஆனால் சுத்தம் செய்ய நல்லவர்கள் வரும்போது அவர்களுக்கு வாக்களிக்க நாம் மறந்து விடுகிறோம். நல்லவர்கள் இந்த தேசத்துக்கு தேவை, நல்ல ஆட்சி தேவை. ஊழல் செய்து இந்த தேர்தல் பாண்டிலே பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கோடி இவர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். பிஜேபி 6000 கோடிக்கு மேலே அதில் ஊழல் செய்தது. திமுக 600 கோடி லாட்டரி மார்ட்டின் அவரிடத்திலே கொள்ளையடித்திருக்கிறது. இப்படி கொள்ளையடித்து அண்ணா திமுக 6 கோடி வாங்கியிருக்கிறது. இப்படி எல்லாரும் 2000 கோடி 3000 கோடி நாட்டை திருடி கொண்டிருக்கும் போது மக்கள் தன்னிச்சையாக ஒரு இயக்கம், ஒரு கட்சி வளர்ந்து வருகிற Naam Tamilar என்ற கட்சி இந்த தேசத்தின் நம்பிக்கை மிகுந்த கட்சி. எதிர்காலத்திலே ஒரு சுரண்டலற்ற நேர்மையான நீதி உள்ள நிர்வாகம் மிக தேவை என்றால் நம்முடைய எதிர்கால சந்ததியை நீங்கள் நினைத்து வாக்களியுங்கள். இந்த இரண்டு திருட்டு திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து வாக்களித்து நாம் எல்லாவற்றையும் இழந்து போனோம். இந்த தேசத்திலே எது நமக்கு இருக்கிறது? நமக்கு இருக்கிற சுதந்திரம் இழந்து போனோம். நமக்கு இருக்கிற எல்லாவற்றையும் நமக்கு அடிமைப்படுத்தி விட்டார்கள். குறுநில மன்னர்களை போல ஒரே வீட்டை சேர்ந்தவர்கள் ஆட்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதாலே இப்படி படித்த இளைஞர்கள், பண்பாளர்கள், நேர்மையானவர்கள் யாருமே இன்று அரசியலுக்கு வர பயப்படுகிறார்கள். என்ன காரணம்? இது ஒரு அடிமைப்பட்ட நாடாக திராவிட கட்சிகள் எல்லாம் இதை மாற்றிவிட்டது. இந்த மாற்றத்திற்கு ஒரு பெரிய மாற்றம் வேண்டும் என்றால் அரசியலிலே நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், நீதி உள்ளவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மாற்றத்துக்கான Naam Tamilar கட்சியை ஆதரிக்க நீங்கள் மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அந்த 19ஆம் தேதி என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவின் தலைவிதியை மாற்றப் போகிற ஒரு நல்ல நாள். அந்த நாளிலே நீங்கள் அதிகாலையிலே போய் எழுந்து போய் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். அன்பு சகோதரர் களஞ்சியம் அவர்கள் இந்த தேசத்திலே இந்த மக்கள் இந்த பகுதியிலே படுகிற பாடுகளை கழித்து இந்த பாராளுமன்றத்திலே பேசுகிற உண்மையான தொண்டனை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்றால் அருமை சகோதரனை நீங்கள் அனுப்ப வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்ற அந்த உறுப்பினர் என்ன செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். எத்தனை முறை வந்தார். நேற்று கிராமங்களிலே போகும்போது சொன்னார் ஒருவர், நான் மல்லாக்கோட்டை போட்டு 4 நாளாச்சு, இன்னும் கூட இந்த அரசாங்கம் என்கிட்ட காசு தரல. இப்படி மக்களை ஏமாற்றுகிற, விவசாயிகளை ஏமாற்றுகிற ஒரு திருட்டு அரசாங்கம் தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த லஞ்ச லாவண்யத்திலே வளர்ந்து வளர்ந்து நல்லவர்களுக்கு இவர்கள் வழிவிட மறுத்து இந்த தேசத்திலே பொல்லாதவர்களே, திருடர்களே, காசு வச்சுக்கிறவனே தான் அரசுக்கு வர வேண்டும் என்ற அவசியத்தை மாற்ற வேண்டும் என்றால் இன்று இளைஞர்கள் எழுச்சியோடு நாம் தமிழிலே நிற்கிறார்கள். இந்த தேசத்தின் மாற்று சக்தியாக அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திலே அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்தை ஆளப்போகிற ஒரே கட்சி Naam Tamilar Katchi தான் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கட்சியினுடைய வெற்றியை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நீதியை விரும்புகிற மக்கள் நேர்மையை விரும்புகிறார்கள். இன்று கிறிஸ்தவர்கள், பெருவாரியான கிறிஸ்தவர்கள் நீதியை விரும்புகிறார்கள், நியாயத்தை விரும்புகிறோம். அரசியலிலே சூழ்ச்சி செய்து ஏமாற்றி வஞ்சகம் செய்து இதுவரை மக்களிடம் பணத்தை, வரிப்பணத்தை, நம்முடைய சொந்த வரிப்பணத்தை திருடி திருடி இவர்கள் கொள்ளையடித்து கோபுரத்திலே இருக்கிறார்கள். ஒரு சாமானிய மக்களுக்கு இந்த தேசத்திலே வாழ்கிற உரிமை எல்லாம் போயிட்டது. மக்கள் மோசமான சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். இது மாற்று அரசியல். அருமையான அன்பு சகோதரன் சீமான் சொன்னார், ஒரு LKG படிக்கிற பையனுக்கே நீங்கள் பள்ளியிலே பரீட்சை வைத்து தேர்வு நடத்தி அவனை எடுக்கிறீர்கள். ஆனால் உங்களை ஆளப் போகிறவனுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல், அவன் படித்தவனா, அவனுக்கு என்ன தெரியும்னு தெரியாது, அவனுக்கு அப்படியே ஓட்டு போடுறீங்க. தைரியம் இருந்தால், இந்த அரசாங்கங்களுக்கு ஆண்மை இருந்தால் ஒரு பரீட்சை வைத்து பார். அண்ணன் சீமானோடு நேருக்கு நேராக உட்கார்ந்து போராடி பேசி ஜெயித்து விட முடியுமா ஒரு தலைவனால்? இங்க பேச தகுதியற்றவர்கள் எவனோ செய்தி கொடுத்ததை வாசித்து வாசித்து நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். விழிப்படையுங்கள் தமிழக மக்களே, விழிப்படையுங்கள். இது ஒரு மாற்றத்துக்கான அரசியல். இந்த நேரத்திலே அன்பு சகோதரர் களஞ்சியம் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். இந்த மைக் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வெற்றி, இந்த தேசத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மாற்றப்போகிற, இந்த தேசத்தின் அரசியலை மாற்றப் போகிற நாம் தமிழருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.